ஹே மூவி லவர்ஸ், இனி நம்ம பார்க்க போற மூவி என்னன்னா உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி வெளிவந்த அகைன்ஸ்ட் the சன்னு சொல்ற ஒரு சர்வைவல் த்ரில்லர் மூவி தான் நம்ம பார்க்க போறது. இந்த மூவியோட ஒன் லைன் என்னன்னா, யூஎஸ்ஏ நேவி வந்து ஜாப்பனீஸ் படை அட்டாக் பண்றதுக்கு அவங்க கிட்ட இருந்து சில ஃபைட்டர் ஜெட் அனுப்புறாங்க. அப்போ நடந்த இன்சிடென்ட் தான் இந்த மூவியாவே இருக்கு. வாங்க மூவிக்குள்ள போகலாம். மூவி ஓப்பனிங்ல எப்படி காட்டுறாங்கன்னா, ஜனவரி 16 1942 நடக்கிற போல காட்டுறாங்க. அப்போ ஒரு ஏர்கிராஃப்ட் வானத்துல பறந்துட்டு இருக்க அதுல இருக்கிற 3 பேரை காட்டுறாங்க. இவங்க தான் மெயின் ரோலாவே இருக்காங்க. ஒரு ஆள் வந்து கேப்டனு, பின்னாடி இருக்கிறது வந்து அவரோட கோ கேப்டனு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ரேடியோ மேனேஜ் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்கா. 3 பேருமே அந்த ஃபைட்டர் ஜெட்ல பறந்துட்டு இருக்காங்க. அப்போதான் பின்னாடி உட்காந்துருக்காள் நோட் பண்ண ஜெட்டில் ஃபியூல் கொஞ்சம் கம்மியா இருக்குது, அவன் நோட் பண்ணிட்டே இருக்க இது எப்படி நம்ம லேண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கம்யூனிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிகேஷன் ட்ரை பண்றாங்க. ஆனா அதுவும் முடியல. சரி நம்ம கீழே விழுந்து ஆக்சிடென்ட் தான் ஆயிடும், நம்மளால லேண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியிலேயே அந்த ஜெட்டை லேண்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க தப்பிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதான் எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்க அந்த ஏர்கிராஃப்ட் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணிக்குள்ளே போயிடுது. இவங்க கொஞ்சம் திங்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க. அப்போ அவங்க கையில் என்ன கிடைக்குதுன்னா அந்த ரப்பர் போட்டுருக்கும்ல, அந்த தண்ணியில காப்பாத்துறதுக்காகவே ரப்பர் போட்டுலாம் இருக்கும். அதை ஒரு போட்டு கிடைக்குது அவங்களுக்கு. அதை ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள இவங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே போட்டு அதுக்குள்ளேயே அவங்க ஏறிடுறாங்க. அடுத்த நாள் ஆனோடனே நம்மளாம் எப்படி இது ஆயிடுச்சு, நான் யாரு ஃபியூலை கவனிக்காம விட்டுது, யார் பண்ண தப்பால இப்போ நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேர் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம பேசிக்கலாம், இப்போ நம்ம தப்பிக்கிறதுக்கு வழியை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஐடியா பண்ணல. இவங்களை தேடி வேற ஏதாச்சும் ஏர்கிராஃப்ட் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தூரத்துல ஒரு ஏர்கிராஃப்ட் வந்தோடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க ஷர்ட்லாம் ரிமூவ் பண்ணி இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்க அவங்க கண்ணுக்கு தெரியாததால அந்த ஏர்கிராஃப்ட் அந்த தூரமா இருந்து அப்படியே போயிடுது. இவங்க வந்து பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம தப்பிச்சிருந்தாகணும், தப்பிச்சிருந்தா தான் நம்ம இந்த இடத்த விட்டு வெளில போக முடியும் உயிரோன்னு சொல்லிட்டு அந்த கேப்டன் சொல்றதை கேட்டு கேப்டன் தான் மூத்தவருன்னு சொல்லிட்டு அவர் பேச்சு எல்லாமே கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருக்க திங்ஸ் எல்லாம் இருக்கு, மீன் பிடிக்கிற ஹூக்கு, இந்த தண்ணி சேகரிச்சு பையன் திங்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு கன் இருக்கு, இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, இதுக்கப்புறம் நம்ம பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கீழே மீன் ஓடுறதான் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேப்டன் என்ன பண்றாங்கன்னா நம்ம சர்வே பண்ணி ஆகணும், நமக்கு ஃபுட்டு தேவைப்படுது, அதனால சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு தூண்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டு அவர் கொஞ்சமா மேக் பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற திங்ஸ் எல்லாம் வச்சு ஒரு தூண்டில் ஒன்று பண்ணி அது தண்ணியிலே போடுறாங்க. ஏதோ மீன் மாட்டின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கம்பல் பண்ணி இழுக்கிறாங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா அது நூல் அருந்து போயிடுது. தண்ணி கீழே அது பயங்கரமான மிருகம் இருக்கு, சுறாகிரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்க மறுபடியும் வெயிட்டை போட்டு நமக்கு மீன் மாட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க மறுபடியும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா எதுவுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க அந்த போட்ல இருக்கிற வாழ என்ன பண்றான்னா லைஃப் ஜாக்கெட்டை மாட்டிட்டு தண்ணியில குதிச்சிடறான். கூட இருக்கிற ரோல்லாம் போனா நம்ம தண்ணியில குதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ண அந்த கேப்டன் என்ன சொல்றான், வேணாம் கீழே சுறா இருக்கும் அப்படின்னு சொல்லி வேகமா தண்ணியில குதிச்சாலே என்ன பண்றான், அந்த ரப்பர் போட்டுக்கே வந்துடுறான். இருந்த ஒரு வாய்ப்பு போயிடுச்சு, மீனை பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் இருக்க கூட இருக்கால எப்படியாச்சும் மீனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணா தூண்டி போட்டே இருக்கிற மனம் தாராம தண்ணி தாகம் ரொம்ப எடுக்குது. ஆனா அந்த கடல் தண்ணி தான் எடுத்து குடிக்க பாக்குறாங்க. ஆனா கேப்டன் சொல்ற இது குடிச்சா இன்னும் வந்து ஆபத்தாயிடும், நம்ம தண்ணியில குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்டன் சொல்ல அவங்க அமைதியா விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் நோட் பண்றாரு கேப்டனோட பாக்கெட்ல ஒரு பென்சில் ஒன்று இருக்கு. அதை பார்த்தோன்னே நம்ம டைரக்ஷனை கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில இருக்கிற எக்யூப்மெண்ட் வச்சு நம்ம இந்த திசையில போனா நம்ம தப்பிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்றாங்க.
அது மட்டும் இல்லாம அந்த கடலோட நீரோட்டத்தை யூஸ் பண்ணி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைஃப் ஜாக்கெட்டை ஒரு ரோப் போல கனெக்ட் பண்ணி தண்ணியில தூக்கி போறாங்க. தண்ணி நீரோட்டத்துக்கு நம்ம போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டு இருக்க அங்க இருக்க 3 பேரும் ப்ரே பண்றாங்க. இது போல தண்ணி வேணும், மழை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல அன்னைக்கு நைட்டே நல்லா மழை பெய்யுது. ரொம்ப சந்தோஷத்துல அந்த ட்ரெஸ் தண்ணி புடிச்சு வச்சு எல்லாத்துலயுமே அந்த தண்ணியை ஃபில் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தூண்டில் போட்டிருக்கால ஆளு அவன் மீனே மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தான். அவன் பாக்கெட்ல இருந்து ஒரு கத்தி இருக்கு. டப்புன்னு என்ன பண்றான்னா அந்த கத்தி எடுத்து தண்ணியில சொருகுறான். அப்போ சுறா மீனை பிடிச்சி அதுக்கிட்ட குட்டி மீன்லாம் எடுத்துக்கிறான். அதோட மீட்டை வச்சு இங்க சர்வே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை துண்டு துண்டா கட் பண்ணி அவங்க சாக்ஸ்ல போட்டு வச்சுக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டே ஆயிடுது. மறுபடியும் எல்லாம் பேசிட்டு இருக்க நம்ம உயிரோட போவோமானே நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற 3 பேருமே பேசிட்டு இருக்காங்க. அப்போ போட்ல இருந்த ஆள் தூங்கிட்டு இருக்கிறப்ப தெரியாத்தனமா அவனோட கையை வந்து தண்ணியில வச்சான். ஆனா அவன் கையை வச்ச நேரமோ என்னமோ கீழே இருந்த சுறா வந்து அவன் கையை கடிச்சிருது. ஆனா அவன் கையை எடுத்து கட்டிட்டு அவங்க வச்சிருந்த கிளாத்தெல்லாம் அந்த ரத்தத்துக்கு ப்ளீட் ஆகாம அவங்க கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் 15 நாள் ஆகுது. இவங்க 15 நாளா தண்ணியில எல்லாம் மாட்டிட்டு தான் இருக்காங்க. கையில துணி வச்சுட்டு இருக்க அடிக்கடி என்ன ஆகுதுன்னா மழையும் பெய்யுது, அதனால தண்ணி சேகரிச்சுட்டே இருக்காங்க. அப்ப கூட இருக்கிற ஆளுக்கு வந்து மைண்ட் வந்து மாறுற போல இருக்கு. அவன் கன்னை வச்சுட்டே நீ கன்னை வச்சிருக்க, இது தப்பான முடிவுக்கு வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிற ஆள் என்ன பண்றான்னா அந்த கன்னை எடுத்து ஒரு பறவை ஒண்ணு பறக்குது. கரெக்டா அந்த பறவை பார்த்து ஷூட் பண்றான். இதை பார்த்தாலே கேப்டன் இது ஒரு மீட்டு தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில வேகமா குதிச்சு அந்த பறவை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அந்த பறவையோட ரத்தம் அங்க இருக்கிற தண்ணியில பட்டதுனால அதை அட்ராக்ட் பண்ணி ஒரு சுறா ஒண்ணு அந்த இடத்துக்கு வந்தது. மறுபடியும் அந்த சுறாவை ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னை வைக்கிறாங்க. ஆனா சுட முடியல. அதுக்கப்புறம் இவர் எப்படியோ போட்ல ஏறிடுறாரு. அந்த சுறாவோ இவங்க கீழே வந்து பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம மைண்டு மாதிரி நம்மளே ஷூட் பண்ணி இறந்துருவோம்னு சொல்லிட்டு கூட இருக்கிற ஆள் என்ன பண்றான்னா அவன் கையில வச்சிருக்க புல்லட் எல்லாத்தையுமே அந்த தண்ணி கீழே அப்படி போட்டுறான். 20 நாள் ஆகுது. 20 நாளா இது நல்லா மாட்டிட்டு இருக்காங்க. பாடு சூரிய வெளிச்சம் எதுவுமே கிடைக்காம ரொம்ப மாட்டி அவஸ்தைப்பட்டுட்டே இருக்காங்க. இதுக்கு மேல நம்மளால முடியாதா, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போதான் நம்ம செத்துருவோம், இதுக்கப்புறம் நம்ம உண்மையை மறைச்சு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு கேப்டன் ஓப்பன் ஆக ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தா இவர் தூங்கி இருப்பாரு, அதனாலதான் இந்த பிரச்சனையை வந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னே கூட இருக்க எல்லாருமே தாங்கிக்கவே முடியல. நீங்க பண்ண தப்புல நாங்களும் மாட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அப்புறமா ஒத்துக்கிறாங்க, தப்பு எல்லாருக்கும் நடக்கிறதா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரம் அவ ஒரு ஷூவை வந்து அங்க வச்சிருப்பாங்க. அந்த ஷூவை எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் என்ன பண்றாருன்னா அவர் வச்சுட்டு கத்திய அந்த ஷூவை கட் பண்ணிட்டு அதை ஒரு துடுப்பு போல யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போயிட்டே இருக்காங்க. ஆனா நைட்ல அங்க செம புயல வருது. அது என்ன ஆகுதுன்னா அடிச்ச புயல்ல அந்த ரப்பர் போட்டு அப்படியே கவுந்துருது. இவங்க எல்லாருமே கீழே விழுந்துடுறாங்க. இவங்க வச்சிருந்த சில திங்ஸ் எல்லாம் அப்படியே தண்ணி கீழே போயிடுது. ஆனா என்ன போட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டை மட்டும் விடாம அப்படியே புடிச்சிட்டே தான் இருக்காங்க. அந்த புயல் போனோடனே இவங்க போட்டை வந்து இவங்க 3 பேரும் மாட்டிக்கிறாங்க. நம்ம சத்துருவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. அந்த அளவு சூரிய வெளிச்சத்துல மாட்டி சாப்பாடு ஒழுங்கா கிடைக்காம தண்ணி ஒழுங்கா இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த போட்லயே அவங்க சர்வீ பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் கூட இருக்கிற ஆளுங்க பாக்குறான், தூரத்துல ஒரு தீவை ஒண்ணு பாத்துடுறாங்க. தீவை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. அங்க இருக்க எல்லார்ட்டையும் சொல்றாங்க, இது போல நம்ம தீவு வந்துட்டோம், நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லார்ட்டையுமே சொல்ல அந்த ரப்பர் போட்லேயே வந்து கரவோதமா ஒதுங்குறாங்க. அதுக்கப்புறம் அங்க தூரத்துல ஒரு வீடு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹெல்ப் கேட்கலாம்னு சொல்லிட்டு அவங்களால முடியல, இருந்தாலும் அவங்க போயாகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நடந்து அந்த இடத்த விட்டே போறாங்க. இதே ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ண ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லிருப்பேன். இவங்க 34 நாள் சர்வே பண்ணி தான் தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதை எண்டில் சொல்லி இந்த படத்தை முடிக்கிறாங்க. இது போல movies உங்களுக்கு நிறைய வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்காக ஏதாச்சும் மூவி வேணும் கமெண்ட் செக்ஷன்ல அதை கமெண்ட் பண்ணி வச்சிருங்க. நான் மறக்காம அதையும் தேடி கண்டுபிடிச்சி இனிமேல் ரிவ்யூ பண்ணி போட்டுறேன். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க யூனிக்.